நாங்கள் பார்த்து பார்க்கலாம்.
அது வெளியே டச் பண்ணா சார் தானேண்ணா?
வெள்ளையை தட்டி கொண்டு இருந்தா சரி.
ஆ சரி சரி ஓகே.
ஓ அப்படி இல்லை,
அப்போ
ஆ சொல்லிக் கொடுங்க ஐயா.
வறுக்கிற மாதிரி வருங்க. அதை வந்து தாக்க
அந்த ஆ
பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தொழிலும் பார்க்கறதுக்கு சுலபமா இருக்கும். ஆனால் அது செய்து பார்த்தா தான் தெரியும். ஏனென்றால் இந்த சூட்டுக்கு இப்போ ஒரு நாளைக்கு 300 கிலோ கிட்ட வரைப்பீங்க. என்னண்ணா 300 கிலோ கிட்ட இப்போ ஒரு நாளைக்கு ஐயா வறுத்து கொண்டிருப்பார். உண்மையில இந்த வெயில் வெக்க வேற, அதோட ரோட்டு வைக்க வேற, இந்த அடுப்பு வைக்க வேற, எல்லாமே கஷ்டம்தான். என்ன
செத்து முளைக்கும்.
செத்து பிழைக்கணும்.
ஆ
ஒரு 5 ரூபா உழைக்கணும் வேண்டாம், செத்து பிழைக்கணும். ஏனென்றால் நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து கொழும்பு போகிறதா இருந்தாலும், யாழ்ப்பாணத்துலேருந்து வவுனியா போகிறதா இருந்தாலும் நாங்கள் கட்டாயமாகவே இந்த முருகண்டியை தாண்டி தான் போவோம். முந்தி காலத்தில் என்னென்றால் இந்த முருகண்டி பிள்ளையார் கோயிலுக்கு வந்து எல்லாருமே அதில் கும்பிட்டு தேங்காய் உடைச்சி போயினா, தேங்காய் உடைச்சி அதை பிள்ளையாரை கும்பிட்ட பிறகு முக்கியமாக வாங்குற என்னன்னா இந்த murukandykachchan தான். murukandykachchan உண்மையிலேயே ஃபேமஸ். அதை சாப்பிட்டுட்டு அப்படியே பஸ்ஸில் போய்க்க அந்த பயணமே உங்களுக்கு அப்படியே இனிமையாக இருக்கும். சரி, இன்றைக்கு நான் இந்த யாழ்ப்பாணத்துலேருந்து வவுனியாவுக்கு வந்தேன். வரும் வழியில இந்த கச்சான் இங்கே வரக்கிறது இந்த பற்றி அந்த காணொலியை பதிவு செய்யணும்னு ஆசைப்பட்டேன். அதுதான் நாங்கள் இப்போ பார்த்து வந்துருக்கிறோம். ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ வரப்பீங்க?
300 கிலோ
300 கிலோவா? இப்போ எங்கள் மெயினாக கச்சான் இங்கே எங்கே இருந்து வரும்? எங்கே இருந்து இப்போ உற்பத்தி வரும் இங்கே கச்சான் செய்ய?
இந்தியாவில்
ஆஹா,
கொழுமடு, மாங்குளம்,
கொல்லிமடுவு மாங்குளம் பிராயங்குளம் அங்கிட்டு தான்.
மாங்குளம். ஆ
நெடுங்கேணி, இந்தியாவில் பூநகரி, புதுக்குடியிருப்பு, வட்டக்கச்சி, திருவையாறு, எல்லா இடமும்
ஓமாம் ஓமாம். எவ்வளோ நீங்கள் எடுக்கிறேனே கொள்ளணும் செய்கிறது?
சொல்லுவோம். இப்போ சந்தை எப்படி போதோ அதே மாதிரி போவோம். இப்போ 500 ரூபாய் போனால் 500 ரூபாய்க்கு எடுப்போம்.
இண்டியான் சந்தை,
800 ரூபாய் போனால் 800 ரூபாய்க்கு எடுப்போம்.
இண்டியான் சந்தை இன்றைக்கு
இன்றையான் வந்து 650 ரூபாய்க்கு இப்போ கஷ்டம் இல்லை.
650 ரூபாய்க்கு இல்லை.
அதான் சந்தை ஒவ்வொரு மாதிரி.
ஆ right right.
இப்போ பழைய கச்சான் இப்போ என்ன புதிய கச்சான் தான் இப்போ தான் கச்சான் புரியப்படுது.
புது கச்சான் வந்துட்டேன்னா அதுக்கு ஒரு விலை.
என்ன? ஆ புது
புது கச்சான்
சீசன் ஒவ்வொரு சீசனுக்கு இப்படி மாறி 3 சீசன் போடுவாங்க கச்சான்.
கச்சான். ஓமாம் ஆமாம்.
மாரி காலத்துக்கு உண்டு, கோடையில் உண்டு, சித்திரையிலேருந்து அந்த சித்தா மாதம் நடுவில் ஒரு கச்சான்.
ஓ
அது 3 தரம் போடும். 3 மாதம் தானே.
ஆ ஒரு கச்சான் செய்ய ஒரு 3 மாதம் தானே?
3 மாதம்
கச்சானுக்கு என்ன பெருசாக தேவையில்லை, ஒன்று தண்ணியை விட்டா காணுமோ இல்லை?
தண்ணி விட்டு தண்ணி விட்டு மண் அணைக்கணும்.
மண்ணானதா சரி.
மண் அணைச்சி அந்த தண்டுலாம் இதில் வெறும் என்ன?
அந்த மண் அணைக்கிற அது உள்ளுக்கு தான், அந்த வேர் உள்ளுக்கு தான் பூக்கும்.
இதான் குத்து கச்சான்னு சொல்கிறது. கீழால் வர்றது குத்து கச்சான்றது கீழால் வர்றது.
என்னது குத்து கச்சானண்டா?
அது கீழே மட்டும் வரும்.
ஆ,
மண் அளக்கிறச்சா இப்படி மண்ணை கச்சானை மிதித்து மண்ணை போட்டு விட எல்லா இடம் எல்லா இதெல்லாம் கச்சான் வரும்.
பறவை வரும்.
அப்படி கச்சானம் இருக்குது. அது மூணு கொட்டை கச்சான் தான் கூடுதலாக வரும்.
அந்த முந்தி என்ன கச்சாண்ட அளவு பின்னால பெருசாக இருக்கிறானே. நான் முந்தி வாங்கி சாப்பிட இந்த முருகண்டி கச்சானண்டா நல்ல டேஸ்டாக இருக்கும். ஏன் அது இப்போ வாரையில்?
கச்சான்ல ஒரு கச்சான் இல்லையே, எத்தனை இன கச்சான்கள்
ஆமாம் ஆமாம்.
ஜம்போ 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 பீனஸ் ஜம்போ
ஓ, ஜம்போ பீனஸ் கச்சான் அங்கே இருந்து வாரம் என்ன செய்கிற?
அது இங்கே தான் விளையுது.
ஆ
இங்கே தான் விளையுது.
அது செய்யறதே குறைவு.
ஆ,
அது சரியா மார்க்கெட்
அது மார்க்கெட் இல்லாமல் செய்யணும்.
அதான நல்ல விலை போகுதானே அந்த ஜம்போ வீனஸ்.
ஓ நல்ல விலை இப்போ அது
ஓ,
டேஸ்ட் போடும்.
இப்போ அது இப்போ பொருள் பச்சை கச்சானே 1000 ரூபா போகும். 1000 ரூபா 1200 ரூபா போகுது கிலோ
பச்சை கச்சான்.
இது இங்கே கச்சான் இல்லை, இது
பச்சை ஜம்போ.
ஆ,
மட்டக்களப்பு
இது மட்டும்
மட்டக்களப்பு கச்சானா?
மாகா மாகா கச்சான், மாகா கச்சான்.
மாஹா கச்சான். ஆ, ரைட் ரைட் ரைட்.
இந்த கச்சான் அங்கிருந்தா வரும்.
ஆஹா,
அது வந்து 3 கோட்டை கச்சான்.
எது இது?
அது
3 கொட்டை கச்சானா? அப்போ 2 கொட்டையும் இருக்கு. எங்க வா, 2 கொட்டை கச்சானா காட்டுவோம். 2 கொட்டை கச்சான் எங்க இருந்து இது?
இதுதான் இது இது மாதிரி இந்த இதுகள் 2 கோட்டை தான்.
எங்க? ஆஹா,
இந்த இது
அது எந்த இடம்?
இது இங்கே உள்ளது கச்சான்.
இங்கே வேணா.
அதுலேயும் 1 2 வரும். இந்த ஒரு 3 கோட்டை தான். இதுதான் 3 கோட்டை
ஆஹா, ஆ, ரைட் ரைட்.
தம்பி
நீங்களும் ஃபுல்லாக கச்சான் வியாபாரம் தான்?
கச்சா வியாபாரம்.
ஆஹா, எவ்வளோ காலமாக செய்கிறீங்க?
இப்போ கனநாள் சரி. இதுதான் வியாபாரம்.
ம், எப்படி? ஓ, அதில் வார வருமானம் எப்படி இருக்கு?
இதுதான்
ஆ, இது எத்தனை? 4 கொட்டி என்ன? 4 கொட்டை கச்சான்.
அது இந்தியாவில் ஒன்று அப்படி வரும்.
ஆஹா,
எல்லாம் இடமும் ஒவ்வொன்று
நல்ல ஊக்கமாக இருந்தால் அப்படி வரும்.
என்னண்ணா?
இந்த நல்லா பசலை இருந்தால் அப்படி வரும்.
ஆமாம், பசலையை பொறுத்து தான் நல்ல ஊதி வருமா என்ன?
விளைவு உற்பத்தி ஆகும்.
விளையிற
எங்களை விளைச்சல் நாங்கள் அதை எப்படி இது பண்ணணுமோ அந்த அளவுக்கு அது விளைச்சல் தண்ணி கட்டி நேரத்துக்கு தண்ணி கட்டி நேரத்துக்கு அதை போட்டு எல்லாம் செஞ்சால் அது விளைச்சல் சரியாக கொடுக்கும், பலன் கொடுக்கும்.
ஆ, இப்போ முந்தி எல்லாமே இதில் வந்து பஸ்ஸுகள் நிற்கிறது. இப்போ பஸ்ஸுகள் நிற்கிற குறைவு என்ன?
முருகன் டவுன், முருகன் டவுன்
என்னண்ணா? இதோ ஆ, கோயிலுக்கு போ.
முருகன் நாங்கள் கோயிலுக்கு கோயில் அடியில்
பஸ் நிற்கிறது,
ஆனால் அதை விட முந்திய மாதிரி இல்லை தானே இப்போ என்ன? ஆ,
பஸ் நிற்காது, பிரைவேட் வேன்கள் தான் நிற்கும்.
வேண்டா.
ரோடு விடுற பஸ்ஸோட நிற்காது.
ஆமாம்.
இந்த முன்ன நேராக இருந்தது கோயிலுக்கு நேராக,
ட்ரிப்பார் பஸ்க்கெல்லாம் அப்படி நிற்கும்.
ஓ,
கோயிலுக்கு சன்னதிக்கு நேராக இருந்ததா அப்போ பஸ்காரர் எப்படி நிப்பாட்டி தான் போவாங்க.
போகும்
இப்போ வளைஞ்சு தானே போகுது கோயிலை விளக்கு. அப்போ அவங்க அதுலேயே டக்குன்னு இறங்கி ஒரு நேரில் காசை போடுறாங்க, கும்பிட்றாங்க, ஓடிடுறாங்க. அந்த சனத்தின் இறங்கி கும்பிடக்கூடிய கிடைக்கிறவங்க பஸ்ல இருந்து இப்படி அப்படின்னு போயிடுவாங்க.
ஓடிடுவாங்க.
அந்த வழி
அப்போ அதோட ஒப்படைக்க இப்போ வியாபாரம் குறைவாக தானே இருக்குன்னு.
அதே நேரத்தில் வருமானம், கோயிலுக்கு வருமானம் குறைவு.
இல்லாட்டிக்கு உண்மையிலேயே கோயிலுக்கும் வருமானம் குறைவு, இப்போ அதை அண்டி இருக்கிற மக்களுக்கும் வருமானம் குறைவு தானே.
ஏன்னா அதை அந்த இதை முதல் இப்போ வந்து
ம்,
2002ஆம் ஆண்டுக்கு பிறகு தான் இந்த ரோட்டை பின்னுக்கு எடுத்துருக்காங்க. 2004ஆம் ஆண்டுக்கு பிறகு
4ஆம் ஆண்டு பிறகு. ஆஹா,
அதோட ரோட்டை சுற்றி வளர்ச்சி எடுத்து விட்டாங்களா அதை ஒரு
ஒரு 2004 மஹிந்த அரசாங்கத்தில் அந்த ரோட்டு காப்பட் பண்ணாங்க அந்த அரசாங்கம்.
ஒரு செல்வாக்கு
ஓ ஆமாம் ஆமாம்.
அதை பண்ணக்குள்ள அது இடுது ரெண்டு இங்கே போட்டு இப்படி போட்டு விட்டாங்க.
ஆ அதான் இந்த சூளை என்ன தாடை செய்து இருக்குது? களிமண்ணோ இல்லாட்டி புத்து மண்ணோ?
ஓ
இது
எங்களும்
இது புத்து மண். புத்து மண்ணால அந்த செங்கல் வச்சு பூசி இருக்கு.
ஆ புத்து புத்து மண்ணால செங்கல் வச்சு பூசி இருக்கு. செங்கல் வச்சு பூசினா கொஞ்சம் சூடு நிற்கும் என்ன?
ஓ சூடு நிற்கும் புத்து செங்கல்.
எத்தனை தூக்கு விறகு வேணும் உங்களுக்கு ஒரு நாளைக்கு? எத்தனை தூக்கு விறகு வேணும் இது இதுக்கு எரிக்கிறதுக்கு?
மே மாதம் ஒரு லோட் பறிச்சா 3 நாளே வரும்.
ஆ 3 நாளே தாக்கு பிடிக்கும். Right right right. பார்த்தீங்கன்னா இந்த கடையில் தான் இப்போ இந்த கச்சான் வறுத்து இப்போ அங்கே மெயின், அதாவது இது மொத்த வியாபாரியாகவே இருக்கணும். ஈஸ்வரன் கச்சான் வறுவை நிலையம் இதில் இருக்குது. ஒரு கிலோ கணக்கில் இங்கே பெற்றுக்கொள்ளலாமண்டு இதில் வழி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பொருட்கள் இதில் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கச்சான் எல்லாம் கட்டி வச்சிருக்கணும். இதில் அரை கிலோ கச்சான் 600 ரூபாயும் இஞ்சால 200 ரூபாய்க்கும் ஒரு ஒரு சின்ன சின்ன சரையாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கடலை இருக்குது, பச்சை கடலை இருக்குது, பொட்டு கடலை இருக்குது. அதோட எங்களோட உள்ளூர் உற்பத்திகளும் இதில் இருக்குது. புழுக்கொடியல் இருக்குது, புழுக்கொடியல் சீவல் இருக்குது, பனங்குட்டான் இருக்குது, மற்ற இந்த சோளம் பொறி உருண்டை இருக்குது. இப்படி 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 கன பொருட்கள் இதில் வச்சிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். சரி அண்ணா, அண்ணாண்ட பேர்?
ஆ எங்கிட்ட
அண்ணாண்ட பேர் ரஞ்சித் அண்ணா. ரஞ்சித் அண்ணா எவ்வளோ காலமாக செய்கிறீங்க இந்த தொழில்?
ஒரு 6 மாசம்.
6 மாதமாக செய்கிறீங்க. முதல்
முதல் ஸ்வீட் சேசில் தான் இருக்கு.
ஆ தேசிய லோக்கல் ஏன் விட்ட நீங்கள் அதை?
அது வருமானம் குறைவு, ஓட மாட்டேங்குது.
வருமானம் குறைவா? டிக்கெட் எல்லாம் விலை கூட்டிட்டானே என்ன?
விலை கூட்டி 40 ரூபா. அது ஓட்ட குறையினால இப்போ கச்சம் தெரியும்.
ம் பரவாயில்லையா?
முதல்ல ஒருத்தர் வாங்கி விற்றோம்.
ம்
இப்போ நாங்களாம் வாங்கி வறுத்து பேக்கெட் பண்ணி விற்கிறோம்.
ஆ நீங்களா வாங்கி பேக்கெட் பண்ணி வைக்கிறீங்க.
முந்தி ஒருத்தர் வாங்கி கொடுப்பது அதை கொண்டு.
அது சரி. ஐயாக்கு என்ன பேர்?
தர்மம்.
தர்மா. தர்மாயா தான் இதில் வரத்தொன்றிருக்கிறார். சரி, ஐயாவோடையும் அண்ணாவோடையும் இந்த அனுபவத்தை நாங்கள் இன்றைய பகிர்ந்து கொண்டோம். சரி, உங்களுக்கும் இந்த அனுபவம் உங்களுக்கு புதிதாக இருக்கலாம், சில பேருக்கு அது பழக்கப்பட்டு இருக்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். மீண்டும் ஒரு காணொலியை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நான் உங்கள் பானுசன். நன்றி, வணக்கம்.